வணக்கம் மக்களே, அறம் அறிவோம் ஹிஸ்டரியில இன்னைக்கு நம்ம கூட ஐயா வையாபுரி மணிகண்டன் நினைச்சிருக்காங்க. முத்தியால்பேட்டை தொகுதி எப்படி இருக்கு?
முத்தியால்பேட்டை தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் பின்னோக்கி போயிருக்கு. காவல்துறை கட்டுப்பாடோட சேர்ந்து காவல்துறையோட இணைந்து மிகப்பெரிய அட்டுழியத்தை முத்தியால்பேட்டில் வந்து
புதுசா ஒரு ஃபோர்ஸ் ஒண்ணு பாண்டிச்சேரிக்கு வந்திருக்குன்னு சொல்றாங்க. ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள்
பொருள் கொடுக்குறேன், பணம் கொடுக்குறேன், அது கொடுக்குறேன், இது கொடுக்குறேன்னு யாரு எங்கேருந்து வந்தாலும் அதை மு புதுச்சேரி மாநில மக்கள் ஏற்றுக்க கூடாது. அதை அதை வந்து புறக்கணிக்கணுன்றது தான் என்னோட கோரிக்கை.
ஒருவேளை என்ன நோக்கமா இருக்கும் ஐயா? அவர்கிட்ட இது வந்து நல்லது செய்ய வரல, அவர் பணம் சம்பாதிக்க வரலன்னா வேற என்ன நோக்கமா இருக்கும்?
இல்லை, அவருக்கு பதவி ஆசை தான். நான் எம்எல்ஏ இருக்கும்போது எதை எதெல்லாம் ஆரம்பித்து வச்சுட்டு வந்தனோ அதெல்லாம் திருப்பி வந்து அவர் ரிப்பன் கட் பண்ணி கட் பண்ணிட்டு நான் தான் செஞ்சேன், நான் எம்எல்ஏ, நான் தான் இந்த அஞ்சு வருஷத்துக்கு இந்த முத்தியால்பேட்டைக்கு ஓனர், இதெல்லாம் அவர் வாயில சொன்ன வார்த்தை.
ஓ,
எதுவாக இருந்தாலும் காசு, கரண்ட்டு கரண்ட் வேணுமா காசு, ட்ரைனேஜ் கனெக்ஷன் வேணுமா காசு, டிரான்ஸ்ஃபார்மர் மாத்திரமா காசு. புதுச்சேரி மாநிலம் முழுக்கும் மக்கள் வரி பணத்தை யாரெல்லாம் அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவங்களோ, அரசாங்கத்தில் அதிகாரியாக இருக்கக்கூடியவங்களோ, யார் யாரெல்லாம் கொள்ளடிக்கிறாங்களோ இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு அப்புறம் காலாப்பட்டு ஜெயிலில் தான் அவங்களாம் இருப்பாங்க.
ஒரு சூழ்ச்சி செஞ்சுதான் எல்லாருமே ஒன்றிணைஞ்சுதான் உங்களை தோக்கடிச்சிட்டாங்கன்னு சொல்றீங்கய்யா. பிஜேபி அரசாங்கம் தான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அவங்க தான் நிறைய விஷயங்களை இங்க கொண்டு வர முடியும். வேற ஒரு மாற்று ஆட்சி வந்துச்சுன்னா இங்க வர முடியாதுல்ல. மக்களுக்கு எதுவும் கிடைக்க வேணாம்னு நினைக்கிறாங்களோ, இல்ல புரிஞ்சுக்கிட்டா நமக்கு எதுவுமே கிடைக்காதுன்னு நினைக்கிறாங்களோ?
இல்லை, கிடை உண்மைதான். இப்போ நீங்கள் சொன்னீங்கம்மா, மக்கள் வளர்ந்துட்டா, புதுச்சேரி மாநில மக்கள் வளர்ந்துட்டா நாம் அரசியல் பொழப்பு நடத்த முடியாதுன்னு
முத்தியால்பேட் பகுதியில கஞ்சா புழக்கம் எங்க பார்த்தாலும் இருக்கு. ரொம்ப ஈஸியாவே சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து சோர்ஸ் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஹோம் மினிஸ்டர் தான் கையில வந்துட்டு வச்சிருக்காரு. ஆனா அவரு காவல்துறையை சரியா செயல்படுத்த விடலையோ.
நமசிவா என்ன சொல்றீங்க?
ஆமா,
பாண்டிச்சேரி கிடைச்ச மிக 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 மோசமான அமைச்சர் யாருன்னு கேட்டீங்கன்னா அவர் தான். முதலமைச்சர் ரங்கசாமி தான் வந்து அவருக்கு அசம்பிளியில பேர் விட்டு கூப்பிடுவாராம், அந்த குழந்தை எம்எல்ஏ கூப்பிடுங்க.
ம் கூடுன்ட்டு
இது நான் நீங்கள் அசம்பிளியில நீங்கள் யாரு கேட்டு பார்த்தாலும் சொல்லுவோம். ஏன்னா அங்கே அவருக்கு பேரே குழந்தை எம்எல்ஏ தான்.
இவர் தான் வெற்றி வேட்பாளர், வருங்கால சட்டமன்றமே, இளைஞர்கள் எழுச்சி நாயகனேன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ஒரு தெருவை கிராஸ் பண்றப்ப ஒரு ஒருத்தவங்களுக்கும் போட்டோ இருக்கு.
பதினஞ்சு பேருக்கு கொண்ட குழு கொண்டு ஒரு படத்தை.